வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். காலையிலே நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்கங்க. நமக்கு இருக்க உறவுக்காரங்க நம்ம எட்டி பார்க்குறாங்களோ இல்லையா, ஆனால் இவங்க வந்துட்டு டெய்லி நம்மளை எட்டி பார்ப்பாங்க. அதனால தான் நம்ம சொந்தக்காரங்கன்னு சொல்கிறேன். செடிக்கெல்லாம் ஏதாச்சும் ஒரு மருந்து கொடுப்போம் அப்படின்னு முடிவு பண்ணி காலையில் அந்த பனி ஈரத்திலே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி காலையிலே வேலையை ஸ்டார்ட் பண்ணால் இவங்க ஒரு பக்கம் டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடிட்டே இருக்கும்போது எனக்கு மாடி மேலே வந்து ஏதாச்சும் வேலை செய்யணுன்னா கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். இந்த மருந்தை தான் கொடுக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எறும்பு மருந்து. நம்ம எறும்புக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மருந்துன்னு சொல்லுவாங்க. அதை லைட்டாக தூவி விட்டாவே எறும்பெல்லாம் செத்து போயிடும். எறும்பு மட்டும் கிடையாதுங்க, அர்ஜென்ட் ஆபத்துக்கு வீட்டில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் இது ரொம்பவே யூஸ் ஆகுது. வீட்டில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னா டக்குன்னு இதை எடுத்து கரைச்சி குடிச்சிடுறாங்க. எனக்குமே ஃபஸ்ட்டு இந்த மருந்து செடிங்களுக்கு அடிக்கிறதுக்கு வாங்கி கொடு மாமா அப்படின்னதுக்கு மாமா வந்துட்டு அதெல்லாம் வேண்டாம் எதுக்கு அப்படின்னு யோசித்தார். அதுக்கு நான் சொன்னேன், நான் வந்துட்டு கொஞ்சம் தெளிவு, என்ன நடந்தாலும் செஞ்சு பார்த்துப்போம் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் இந்த மாதிரி தப்பான முடிவுக்கெல்லாம் போக மாட்டேன், தைரியமாக வாங்கி கொடு அப்படின்னு பார்த்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. காலையிலே பாருங்கள், இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடி ஓடி அமக்கலம் பண்ணிகிட்ருக்காங்க. சரி, இவங்க இருக்கிறதுனால நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி கூட வருவோம்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு வந்தான். கீழே போயிட்டு மேலே வர்றதுக்குள்ளே தண்ணியும் திறந்து விட்டு வச்சுருக்கு, கூட இந்த டப்பாவும் சாய்ச்சி விட்டு வச்சுருக்கு. ஏதாச்சும் ஒரு காய்கறி செடி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா இவங்களாலேயே நம்ம காய்கறி செடியெல்லாம் வைக்க முடியறது இல்லைங்க. பழச்செடி காய்கறி செடியெல்லாம் வச்சா இவங்களே ஒரு வழி பண்ணிடுவாங்க. இந்த மருந்தை தான் நம்ம செடிங்களுக்கு இன்றைக்கி கொடுக்க போகிறோம். இந்த மருந்து ஏற்கனவே ஒரு டைம் தண்ணியில் கரைச்சி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கேன். ஓரளவுக்கு பரவாயில்ல, கேட்டது தான். இந்த முறை வந்து பனி ஈரத்தில் அப்படியே போட்டு விடு அப்படின்னு சொன்னார் மாமா தான். அதனால தான் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்ட ஒரு டப்பாயில் போட்டுக்கிட்டு நம்ம அப்படியே போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மெயினாக இது தாங்க, இந்த மாதிரி வெள்ளை வெள்ளை பூச்சியெல்லாம் இருக்குது, ஒரு மாதிரி மாவு பூச்சின்னும் இல்லையா, அந்த மாதிரி பூச்சி தான் இது எல்லாமே. இந்த செடியில் ஃபுல்லாக நிறைய இருக்கா, சரி இதுலேயுமே கொட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொட்டியிருக்கேன். எல்லா செடியிலுமே போட்டிருக்கேங்க இந்த முறை. நான் ஃபஸ்ட்டு முறை ஸ்ப்ரே பண்ணும்போது தண்ணியில் கரைச்சி ஸ்ப்ரே பண்ணும்போது 1-2 செடிங்களுக்கு மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். இந்த முறை இந்த மருந்தை அப்படியே இந்த மாதிரி போடும்போது எல்லா செடிக்கும் போட்டு விடுவோம். நம்ம தான் காலையில் பனி ஈரத்தில் தானே போடுறோம். பனி ஈரத்தில் போடும்போது அந்த பனி தண்ணி லைட்டாக இருக்கிறதுனால நம்ம போடுற இந்த பவுடர் வந்து அப்படியே ஒட்டிக்குமா, ஒட்டிக்கிட்டே ஏதாச்சும் பூச்சி இருந்தால் அது செத்து போயிடும். அதனால் காலையில் பனி ஈரத்திலே போடுன்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு தான் நான் காலையிலே போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ரோஜா பூச்செடி தாங்க. நம்ம இது கிளைமேட்டுக்கு இப்படி ஆகுதா? ஸ்டார்ட்டில் ஓரளவுக்கு நல்லா வந்தது, நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்புறம் அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இலையும் ஒரு மாதிரி சிறுத்த மாதிரி ஆகுது. பூ வந்து நல்லா தெளிவாக வர்றதில்ல. கொழுந்து வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த இலை ஒரு மாதிரி வரும். இந்த பவுட்ரை வந்துட்டு நல்லா போட்டு விடு அப்படின்னு சொன்னார் மாமா தான், அதனால தான் போட்டுட்ருக்கேன். இந்த பட்ரோஸ் செடியெல்லாம் கூட இலை ஒரு மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா செடியிலுமே லைட்டாக தூவி விட்டுருக்கேன். கீரை செடியில் மட்டும் தூவ கிடையாது, மிச்சப்படி எல்லா செடியிலுமே நான் ஓரளவுக்கு இந்த முறை வந்து இந்த பவுட்ரை போட்டு விட்டுட்டேங்க. பாப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை இந்த பவுட்ரு போட்டு விட்டு இந்த பனி துளியில் கொஞ்ச நாள் விட்டு பார்ப்போம், கொஞ்சம் தெளிஞ்சு வருதா என்ன ஏதுன்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். இந்த வேப்ப எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த வேப்ப எண்ணெயை வந்துட்டு நல்லா கரைச்சி ஸ்ப்ரே பண்ணி விடுமா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு சில மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து அடிச்சு விடுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் இன்னும் அந்த மாதிரி எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலை. ஃபஸ்ட்டு இதை செஞ்சு பார்ப்போம், இதுக்கு தெளிவு கொடுத்துச்சுன்னா நம்ம இதையே கூட கண்டினியூ பண்ணிக்கலாம். இந்த டப்பா ஃபுல்லாக ரப்ப கொட்டியிருந்தேன். ஆனால் இப்போ இந்த மருந்து ஃபுல்லாகவே அடித்து விட்டுருக்கேன். பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் விட்டு அப்புறமா நான் ஒரு வீடியோ போடுறேன், எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணுவோம். இது வந்துட்டு கொத்தமல்லி. நம்ம கொத்தமல்லி விதை வந்துட்டு நம்ம மசாலா தூள் அரைக்கிறதுக்காக, நம்ம வீட்டுக்கு கார மசாலா தூள் அரைக்கிறதுக்காக காய வச்சோம் இல்லையா, அது முளைக்குதா என்ன ஏதுன்னு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். அதை மட்டும் லைட்டாக ஒரு 2-3 பார்ட்டில் மட்டும் நல்லா கலரி விட்டு லைட்டாக போட்டு விட்டுருக்கேன். முளைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நமக்கு தேவை நம்ம சாம்பாருக்கு எதுக்காச்சும் போடுறதுக்கு கொத்தமல்லி தழை லைட்டாக அவ்வளோதானே, அதனால் லைட்டாக மட்டும் போட்டு விடுவோம். ஒரு கொஞ்சம் செடி வந்தால் கூட போதும் இல்லை, நம்ம வீட்டுக்கு சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 பார்ட்டில் மட்டும் இதை போட்டு விட்டுருக்கேன். ஆனால் அதுவும் முளைச்சி வருமா என்ன ஏதுன்னு தெரியல, எத்தனை நாள் விட்டு பார்க்கணுன்னு தெரியல. ஒரு வாரம் போகட்டும், அதுவும் முளைச்சி வருதா என்ன ஏது அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோ போடுறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி விட்டோம்ல திராட்சை கொடி, அந்த கொடி லைட்டாக துளிர் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இந்த துளிர் வரும்போதே லைட்டாக இதுலேயுமே அந்த மருந்து போட்டு விடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்துட்டு இது போடும்போதே நம்ம கண்ணுக்கெல்லாம் உதிருமோ என்னமோ அப்படின்னு நினச்சிட்டு சரி விட்டுட்டேன். இலை வரட்டும் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாடி தோட்ட செடிங்களுக்கு இந்த பூச்சி மருந்தை தான் கொடுத்துருக்கேன். அடுத்த வீடியோவில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.